மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள் மார்க்சிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் ஹலோ மிஸர் சுதா ரகுநாதன் உங்க இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் பொதுவா சிரிச்சுட்டு போயிடுவேன் அந்த மாதிரி எதையாவது பார்த்தா ஏன்னா உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்ல அப்படிங்கறது வந்து என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தாலும் சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணுச்சு இசை இசை இசைன்னு கூட நீங்க சொல்ல மாட்டீங்க சங்கீதம் அப்படிதான் சொல்லுவீங்க இல்லையா அதை வந்து கட்டி காப்பாற்ற வேண்டிய ஒரு பொக்கிஷம்னு சொல்றீங்க இல்லையா அது வந்து உண்மைதான் ஆனா அதை நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா அதுதான் வந்து பயங்கரமான ஐரணி ஏன்னா நீங்க கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது சங்கீதத்தை உண்மையிலேயே சங்கீதத்தை கட்டி காப்பாத்துறது அப்படின்னா அது எக்ஸ்க்ளூசிவா ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மட்டுமே வச்சிருக்கிற மாதிரி பண்ண மாட்டேங்க பிராமின்ஸ் மட்டும்தான் பிராமின்ஸ்க்கு மட்டும்தான் இசை கத்து தருவோம் அப்படின்னு போர்டு மாட்ட மாட்டேங்க ஐ நாட் யூ உடனே உடனே வந்துடாதீங்க ஐ ஹாவ் சீன் போர்ட்ஸ் லைக் தட் ஐ நோ டீச்சர்ஸ் ஹூ ஓன்லி அக்செப்ட் பிராமின் ஸ்டூடெண்ட்ஸ் அதனாலதான் நான் ஓரளவு நல்லா பாடுவேன் அப்படின்னா கூட என் குழந்தைங்களுக்கு நான் கர்நாடக சங்கீதம் கற்று தரல ஏன்னா அவங்க கண்டிப்பா அங்க ஜாதி ஒடுக்குமுறையை தான் அனுபவிப்பாங்கன்னு எனக்கு பர்சனலாவே தெரியும் எனக்கு பாட்டு கத்து கொடுத்த மாமிகளே கூட நோக்கு குரல் நன்னார்கி குழந்தைங்க ஆனா எல்லாம் வந்து எங்களவா மாதிரி நோக்கு வராது அப்படின்னு தான் சொன்னாங்க அண்ட் ஐ பிலீவ்டிட் ஐ பிலீவ்டிட் அப்புறம் எனக்கு கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருந்ததுனால நான் இனிமேல் பாட்டு கிளாஸ் போக மாட்டேன்னு சொன்னேன் இன்னோட ஐ டோன்ட் ரிக்ரெட் இட் ஆனா இசைய கட்டி காப்பாத்தணும் அது ஒரு பொக்கி ஷோன்னு சொல்றீங்க பாத்தீங்களா அத சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படி இருந்தாலுமே எங்க பெருந்தன்மையினால நீங்க இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டா கூட இங்க பொது சமூகம் எப்படி இருக்குன்னா எல்லா கலைகளையும் ரசிக்கிற மாதிரிதான் உங்க கர்நாடக சங்கீதத்தையும் ரசிக்கிறோமே தவிர அது பெரிய ஒசந்ததுன்னு நீங்க நம்பி ஏதோ நாலு முட்டாள்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கலாம் எல்லாரையும் அப்படி இனிமே நீங்க ஏமாத்த முடியாது ஒரு காலத்துல நீங்க ஏமாத்திருக்கலாம் நீங்க பாடுறதுதான் வசந்த சங்கீதம் நீங்க பண்றது தான் வசந்தது உங்களுடைய பழக்க வழக்கங்கள் தான் வசந்தது அப்படின்னு ஒரு காலத்துல எங்களை எல்லாம் ஏமாத்தி வச்சிருந்தீங்க நாட் எனி மோர் ஓகேயா நாட் எனி மோர் அண்ட் வி ரீலி ரீலி டோன்ட் வாண்ட் எல்லாருக்கும் கர்நாடக சங்கீதம் கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது எத்தனையோ அழகான சங்கீத வகைகள் இருக்கு நீங்களே வச்சு ஒழிங்கன்தான் விட்டுட்டு இருக்கோம் பட் ஒன் பர்சன் ஃப்ரம் யோர்னிட்டி சங்கீதத்துல இடத்துல இருந்து அவர் வந்து பேசினதுனால அவர் மேல வெளிச்சம் விழுந்தது அவர் வந்து கொஞ்சம் எல்லாரும் திரும்பி பார்க்க வச்சாரு ஆனா அவருமே அந்த நம்பிக்கைக்கு முழுசா நடந்துகிட்டாரான்னு தெரியாது பட் அட்லீஸ்ட் அவர் இப்போ உங்களை கதற விடுறாரு இல்லையா உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு ஒவ்வாமையை கொடுக்கறதுனாலயே அவர் பக்கம் நிற்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ எஸ் வி சப்போர்ட் எம் கிருஷ்ணா அண்ட் கண்டன் யோர் டயலாக் அதுவும் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கணும் மற்றவங்க எல்லாம் இருக்கக்கூடாது எங்க வந்து என்ன பேசுறீங்க கோயில் நுழைவு போராட்டமும் கருவறை நுழைவு போராட்டமும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும்லாம் நாங்கள் இங்க பேசிக்கிட்டு இருக்கோம் கொஞ்சமாக அது கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க இல்லை ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க உங்க சாதி உங்க சாதி புத்தியையும் அந்த வழக்கங்களை மட்டும்தான் ஒசந்ததா பேசணும்னா தயவு செஞ்சு வெளியில வந்து பேட்டி கொடுக்காதீங்க யூ வில் அப் yourself செல் வெரி பேட்லி தேங்க்யூ கலைஞருடைய அரசியல் கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்தி கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இது நான் பாக்குறேன் ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க அவர் ஒரு சுயநலவாதிங்க கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கும்னு நினைக்கிறார் போல இருக்கு அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது அவ்வளவு பண்ணிருக்காரு நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக